பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரங்க நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. சொல்லப்போனா தன்னோட நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல ஒரு அன்பான உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் ஐயோ இந்த காரியத்தை நம்மால செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய வல்லமை கொண்டவங்க நீங்க. பொதுவாவே இவங்க ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சுயநல குணம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுன ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேட்கிறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த அந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. இதுநாள் வரைக்கும் உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற சரியான ஒரு வாழ்க்கை துணையோடு சிறப்பா திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்குனவங்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாவே உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசிதாங்க நம்மளோட மிதுன ராசி. நம்ம மிதுன ராசிக்காரங்க ரொம்ப தைரியசாலியா இருப்பாங்க. இந்த ராசியினுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா அறிவுக்காரகன் புதன் பகவானுங்க. மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் முழுமையாக, அப்புறம் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள். இவங்க எல்லாரும் தான் நம்ம மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். புதன் பகவான் மிதுன ராசிய ஆட்சி செய்யறாருங்க. நம்ம மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி மற்றும் துலாம். இவங்க எல்லாரும் நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே இணக்கமான நட்பு ராசிகளா இருக்காங்க.
மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தன்னோட தைரியத்தை மட்டும் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப அழகா பிளான் பண்ணி ஜெயிச்சு காட்டுவாங்க. இவங்க எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. குறிப்பா மீன் போன்ற ஒரு அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கறது சுத்தமா கிடையாதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு ராகு பகவான் பிரம்மாண்டத்தையும் சுக்கிர பகவான் பணத்தையும் ஒரு திடீர் ராஜயோகத்தையும் தரக்கூடியவரா இப்போ இருக்காரு. வர பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் ராகுவும் சுக்கிரனும் இணையறதுனால மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்க ஜாதகத்துல ராகுவும் சுக்கிரனும் நல்ல நிலையில இருந்தா உங்க வாழ்க்கை தரம் வேற லெவலுக்கு உயரும்.
மிதுன ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிகள்.
இவங்கள பொறுத்த வரைக்கும் என்னால செய்ய முடியாத வேலை எதுவுமே இல்ல அப்படின்னு சவாலா எடுத்து எல்லா வேலையையும் செஞ்சு முடிப்பாங்க. மத்தவங்களுக்காக அட்ஜஸ்ட் செஞ்சு போகக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்க. இவங்களுக்கு பொய் சொல்லவே தெரியாதுங்க. ரொம்ப வெளிப்படையா பேசுவாங்க. நிர்வாக பொறுப்ப இவர்களிடம் ஒப்படைச்சா ரொம்ப நேர்த்தியா சிறப்பா செஞ்சு முடிச்சிருவாங்க. மிதுன ராசிக்காரங்க அதிக அறிவு ஞானம் உள்ளவங்க. எதையும் நம்பி இவங்க கிட்ட ஒப்படைக்கலாம். சுக்கிர பகவானுடைய இந்த கிரகப் பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகுது. உங்க ஜாதகத்துல 1, 5, 9 ஆகிய திரிகோண இடங்கள்ல எந்த கிரகம் இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மையை தான் செய்யும். இப்போ 9ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் ராகுவும் இணையறதுனால ஒரு பெரிய ராஜயோகம் உங்களுக்கு உண்டாகுது. பொதுவா எல்லோரும் தங்களோட கர்ம வினையின் அடிப்படையில தான் பிறக்கறாங்க. ஆனா அந்த கர்மாவை போக்குறதுக்குன்னு சில எளிய பரிகாரங்கள் இருக்குங்க. நம்ம முன்னோர்களும் முனிவர்களும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு அழகான வழியை கொடுத்திருக்காங்க. ஜாதகத்துல எந்த கிரகம் சரியில்லையோ அந்த கிரகத்திற்குரிய பரிகாரத்தை செஞ்சா நிச்சயமா வெற்றி பெறலாம். இந்த கலி உலகத்துல கர்மா இல்லாம யாரும் வாழ முடியாதுங்க. ஆனா பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய அந்த மன வலிமை மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகமாவே இருக்கு. நீங்க தைரியமா முயற்சி செஞ்சா நிச்சயமா வெற்றி உங்க பக்கம் தாங்க.
மிதுன ராசிக்காரங்க தன்னம்பிக்கைய மட்டும் எப்பவுமே விட்டுறாதீங்க.
புதன் 8ஆம் இடத்துல இருந்ததுனால இதுவரைக்கும் உங்களுக்கு சில குழப்பங்கள், மன உளைச்சல், வீணான வம்பு வழக்குகள் ஏற்பட்டிருக்கலாம். உங்களோட தசாபுத்திய ஒரு முறை சரி பார்த்துக்கோங்க.
வேலையில்லாம கஷ்டப்படுறது, வேலையில தேவையில்லாத அவமானங்கள், கடனுக்காக அலைஞ்சு கடன் கிடைக்காதது, சொத்து பிரச்சனை, அப்புறம் தீராத உடல்நல பிரச்சனை போன்றவற்றை நீங்க சந்திச்சிருக்கலாம். மனைவி, தொழில் நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளிடம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்திருக்கலாம். திருமண வாழ்க்கையில கூட சில கசப்பான சம்பவங்கள் நடந்திருக்கலாம். தொழில் மற்றும் உத்தியோகத்தில தடைகள் இருந்திருக்கலாம். ஆனா அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே இனி தீர்வு கிடைக்கப் போகுது. சுக்கிரன் பகவான் ஆசை, கலை, காதல் ஆகியவற்றை தூண்டுவார். இவர் இப்போ 12ஆம் வீட்டு அதிபதியா இருக்காரு. அதனால வெளிநாடு போறது, வெளியூர் பயணம் செய்யறது, இது எல்லாத்துக்கும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்க தாம்பத்திய வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம் அல்லது மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனா இப்போ எல்லாமே மாறப்போகுது. உங்க ஜாதகத்தை எடுத்து சுக்கிரன் மற்றும் ராகு எப்படி இருக்காங்க அப்படிங்கறத ஒரு முறை பாத்துக்கோங்க. இனி உங்க வாழ்க்கையில சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுதுங்க. அப்பாவுடைய சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருந்தா அத வழக்கு நடத்தி நீங்க வெற்றி பெறலாம். புதுசா வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், இல்ல வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டா அதுக்கும் வாய்ப்பு கூடி வரும். வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். வர்ற பிப்ரவரி இறுதிக்குள்ள நிச்சயமா ஒரு நல்ல தகவல் வரும். வெளிநாட்டில் வேலை தேடுறவங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய வேலை கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க வேலை கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நகை, பணம், இடம் அல்லது வீடு, இதுல ஏதோ ஒன்று உங்களுக்கு சொத்தா சேரப்போகுது. கணவன் மனைவிக்குள் இருந்த மன வருத்தங்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். காதல் திருமணம் கை கூடும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு காலம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு லாட்டரி யோகம் கூட இருக்குங்க. உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த யோகமான எண்ண வச்சு முயற்சி பண்ணா அதுல கூட வெற்றி பெறலாம். தொழில் ரொம்ப பிரமாதமா இருக்கும். பெண்கள் குறிப்பாக ஐடி துறை, வங்கி, ஷேர் மார்க்கெட்டிங், ஆசிரியர் பணி, மருத்துவம், எலக்ட்ரிக்கல் மற்றும் கெமிக்கல் துறையில் ரொம்பவே சிறந்து விளங்குவாங்க. மிதுனராசிக்காரர்களே, நீங்க கெட்டதை எதையும் நினைக்க வேண்டாம். உங்க ஜாதகத்தை மட்டும் ஒரு முறை தெளிவா பார்த்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லதுதாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கே உங்க வாழ்க்கையில இடமே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள மதிக்காம போனவங்க, உங்கள ஒதுக்கி வச்சவங்க எல்லாரும் உங்கள தேறி வருவாங்க. திருமண தடைகள் நீங்கும். பூர்வீக சொத்து உங்க கைக்கு வரும். உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்கமா மாறப்போகுது.
படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி ஒரு கௌரவமான வேலை கிடைக்கப் போகுது. குடும்பத்தில சுபகாரியங்கள் நடக்கும். மனக்குழப்பத்துக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். இது நாள் வரைக்கும் பணத்துக்காக நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வாழ்க்கையை ஓட்டியிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்களே நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியா ரொம்பவே ஒரு செல்வாக்கான வாழ்க்கையை வாழ போறீங்க. குடும்பத்தில சந்தோஷம் நிலைக்கும். மன தைரியம் அதிகரிக்கும். உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுதுங்க. அடுத்ததாக நம்ம மிதுன ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு விரிவா பார்க்கலாங்க. முதல்ல மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கப் போகுது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமா கரெக்டான நேரத்துல உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். அவங்களோட முழு ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். சுப செலவுகள் ஏற்பட்டாலும் உங்க கையில பணப்புழக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கும்.
புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
தடைப்பட்ட காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். மனக்கசப்புகள் நீங்கி குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தேவையான பண உதவி உங்களுக்கு தாராளமா கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் அப்படியே விலகி போகும். உங்களை எதிர்த்தவங்க கூட இனி நண்பர்களா மாறப்போறாங்க. ஆனா கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. முன்னேற்றம் நிச்சயமா உண்டாகும். உங்களுக்கு பின்னாடி உங்கள பத்தி தப்பா பேசினவங்க எல்லாம் இப்போ உங்ககிட்ட வந்து சரணடைய போறாங்க. ஆனா எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. ஒருத்தர்கிட்ட பேசும் போதும் சரி, ஒரு காரியத்தை செய்யும் போதும் சரி, இதனால ஏதாவது பின்விளைவுகள் வருமா அப்படின்னு 1க்கு 2 முறை யோசிச்சு செயல்படுங்க. அடுத்ததாக புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த சில செலவுகள் வந்தாலும் அதே அளவுக்கு எதிர்பார்த்த வெற்றியும் பணவரவும் நிச்சயமா கிடைக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல நீங்க ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்தில இருந்த சின்ன சின்ன சண்டைகள் எல்லாம் காணாம போகும். குழந்தை பாக்கியம் அமையும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். உங்க நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு பொற்காலமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் இன்னும் பல நன்மைகள் நடக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அந்த முழு முதற் கடவுள் விநாயகர் கிட்ட உங்க மனசுல இருக்கிற குறைகளை சொல்லி வேண்டிட்டு வாங்க.
நிச்சயமா விநாயக பெருமான் உங்க கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைப்பாரு. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை மற்றும் ஊதா. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3 மற்றும் 4. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்ட திசைகள் தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு. அதிர்ஷ்ட மலர்கள் மல்லிகை மற்றும் ரோஜா மலர்கள். உங்களுடைய எண்ணம் போலவே உங்க வாழ்க்கையில இந்த மாதம் எல்லாமே நன்மையாவே நடக்கும். நன்றி, வணக்கம்.